வணக்கம் மக்களே. எட்டு தொகையில் உள்ள அகநூல்களுள் ஒன்றான குறுந்தொகையின் நிறைவு பாடலான நானூற்றி ஒன்றாவது பாடலை கேட்போம். பூமிப்பந்து எழுபத்தி ஓரு விழுக்காடு கடலாலும் இருபத்தி ஒன்பது விழுக்காடு நிலத்தாலும் ஆனது என்னும் அறிவியல் தகவலோடு குறுந்தொகையின் இறுதிப் பாடலுக்குள் செல்லுவோம். பாடல்: அடும்பின் ஆய்மலர் விரைஇ நெய்தல் நெடுந்தொடை வேய்ந்த நீர்வார் கூந்தல் ஓரை மகளிர் அஞ்சி ஈர் ஞெண்டு கடலில் பரிக்கும் துறைவனொடு ஒரு நாள் நக்கு விளையாடலும் கடிந்தன்று ஐதே கம்ம மெய்தோய் நட்பே. பாடியவர் அம்மூவன். வேறுபாடு கண்டு இச்சரிக்கப்பட்ட தலைமகள் தன்னுள்ளே சொல்லியது: ஒரே ஒரு நாள் தலைவனுடன் நட்பு செய்தேன். அன்னை இச்சரித்து விட்டாள். இனி நான் தலைவனை பார்க்க முடியாது. காமநோயை நினைத்தால் வியப்பாக இருக்கிறது என தலைவி தனக்குள் பேசிக் கொள்ளுவதாக துறைச்சூழலும் பாடலும் காட்டுகிறது. கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தலைவியேதான். தன்னுள் பேசிக்கொள்ளும் தலைவி. பருவம் அப்படி, நேரம் அப்படி. சொற்பொருள்: அடும்பு நெய்தல் நில பூங்கொடி, ஆய்மலர் ஆய்ந்து பறித்த மலர், விரைஇ விரவி கலந்து சொல்லிசை அளபடை, நெடுந்தொடை நீண்ட மாலை, வேய்ந்த சூடிய, ஓரை விளையாட்டு, ஓரை மகளிர் விளையாட்டு மகளிர், ஞெண்டு நண்டு போலி, பரிதல் செல்லுதல், துறைவன் நெய்தல் நிலத் தலைவன், கடிந்தன்று கடிந்தது விலக்கியது, ஐதே கம்ம ஐது கூட்டல் ஏகு கூட்டல் அம்ம ஐது வியப்புடையது, ஏகு அசைநிலை, அம்ம வியப்பிடை சொல். பொருள்: அடம்ப மலர்களையும் நெய்தல் மலர்களையும் கலந்து கட்டிய நீண்ட மலர் மாலை அணிந்த நீர் ஒழுகும் கூந்தலை உடைய ஓரை மகளிர், கடற்கரையில் ஓடிப்பிடித்து விளையாடும் ஓரை மகளிர். ஓரை மகளிருக்கு அஞ்சிய நண்டு கடலுக்குள் ஓடுகிறது. அத்தன்மையதான கடற்துறைக்கு தலைவன் நெய்தல் நிலத் தலைவன். அவனுடன் ஒரே ஒரு நாள் நகைத்து விளையாடுவதும் கூட இயலாது. அவனுடைய மெய்தோய் நட்பு என்னை இல்லில் செறித்து வைக்க காரணமான நட்பு. அந்த நட்பை நினைத்தால் வியப்பாக உள்ளது. விளையாட்டு மகளிர் நண்டை பிடித்து விளையாட அது அவர்கள் பிடியிலிருந்து தப்ப கடல் மணலுள் நீர் நிறைந்து கிடக்கும் மணலுள் பதிந்து கொள்ளுவதை காட்டும் பாடல். கடல் நீரை சூரிய ஒளியின் துணையோடு வெள்ளை கட்டியாக்கி உப்பு வணிகம் செய்த மக்களின் வாழ்வை பற்றிய நெய்தல் நிலக் கவிதை.
கடற்கரையில் விளையாடிய ஓரை மகளிரையும் மகளிரின் ஆரவாரத்தால் மணலுக்குள் ஓடி புகுந்து கொள்ளும் நண்டின் பதிவையும் காட்டும் பாடலை மீண்டும் கேட்போமா? அடும்பின் ஆய்மலர் விரைஇ நெய்தல் நெடுந்தொடை வேய்ந்த நீர்வார் கூந்தல் ஓரை மகளிர். ஓரை மகளிர் கூந்தலில் என்னென்ன மலர்களை அணிந்திருக்கின்றார்கள் என்றால் நெய்தல் மலரையும் அடும்ப மலரையும் கலந்து கட்டி அணிந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அஞ்சி நண்டு என்ன செய்தது என்றால், ஓரை மகளிர் அஞ்சி ஈர் ஞெண்டு கடலில் பரிக்கும் துறைவனோடு, இங்கு நெய்தல் நிலத் தலைவன் அவனோடு ஒரு நாள் நக்கு விளையாடலும் கடிந்தன்று. ஒரே ஒரு நாள் விளையாடியதன் விளைவு இன்று கடிந்தன்று என்பது இல்லில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறேன் என்பது குறிப்பு. ஐதே கம்ம மெய்தோய் நட்பு, இந்த நட்பை நினைத்தால் வியப்பாக இருக்கிறது என்பதாக பாடல் நிறைவு பெறுகிறது. கடலாடு மகளிர் கானல் இழைத்த சிறுமனை புணர்ந்த நட்பே தோழி ஒரு நாள் துறைவன் துறப்பின் பல்நாள் வரூஉம் இன்னாமைத்தே என்பதும் குறுந்தொகை தலைவியின் குரல் தான். ஞெண்டு பற்றிய பதிவு மாரி ஆம்பல் அன்ன கொக்கின் பார்வல் அஞ்சிய பருவரல் ஈர் ஞெண்டு என்றும், ஓரை மகளிர் ஆட்டத்திற்கு அஞ்சி ஓடிய ஈரமணலில் திரிந்த ஈர் ஞெண்டு பற்றி இப்பாடலிலும் ஞெண்டு என்னும் சொல் நண்டு என்னும் பொருள் தந்து இரண்டு பதிவுகள் உள்ளன. அலவன் என்னும் சொல்லும் குறுந்தொகையில் ஐந்து பாடல்களில் உள்ளன. ஓரை மகளிர் பற்றி நான்கு பதிவுகள் உள்ளன. அவற்றுள் குறுந்தொகையில் இரண்டு பதிவுகள் உள்ளன. ஏனையவை கலித்தொகையிலும் நற்றிணையிலும் ஒரு ஒரு பதிவு உள்ளது. ஓரை ஆயத்து ஒண்தொடி மகளிர் என்று புறநானூற்றிலும் ஓரை ஆயம் என்று அகநானூற்றிலும் கயமனார் பாடியுள்ளார். ஓரை மகளிர் ஓரை ஆயம் மட்டுமின்றி ஓரை என்னும் சொல்லும் நற்றிணை, கலித்தொகை, அகநானூறு ஆகிய அகப்பாடல்களில் வந்துள்ளது. அப்பாடல் காட்டும் பொருளும் இப்பொருளையே தருகிறது. அடும்ப மலர், நெய்தல் மலர் ஆகிய நெய்தல் நில மலர்கள் அடைகரையில் அலையோடு ஆடிய ஈர் ஞெண்டு, ஈரம் நிறைந்த ஞெண்டு, கடற்கரையில் கடல் நீரில் விளையாடிய ஓரை மகளிர், கடல் சார்ந்த இடத்தில் வாழ்ந்த தலைவன், ஆனால் வாழ்வுக்கான வளத்தை கடலில் பெற்ற துறைவன், அவனோடு மெய்தோய் நட்பு செய்த துறைவி, நோய் நொந்து உறைந்த தலைவியின் கூற்றில் தலைவியின் குரலில் எழுதிய நெய்தல் திணை பாடுவதில் வல்லவரான அம்மூவனின் நேர்த்திமிகு நெய்தல் கவிதையோடு குறுந்தொகையின் நானூற்றி ஒன்றாவது பாடல் நிறைவு பெற்றிருப்பது சிறப்பு.
சங்க அக இலக்கியம் என்பது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட நுகர்பொருள் கலாச்சாரமற்ற காதலர்களின் வாழ்க்கை. அவ்விலக்கியம் காட்டும் வாழ்வியல் தரவுகள் என்பது ஆகச்சிறந்த இலக்கிய ஆவணம் ஆகும். சங்க அகநூல்களுள் ஒன்றான குறுந்தொகைக்கு ஒலிவுரை சொன்னதை பெரும் பேறாக கருதுகிறேன். ஒலிவுரைக்கு துணை நின்றவர்களுக்கு நன்றி சொல்லும் நேரம். என் எழுத்துப்பணிக்கு துணை நின்றது போல ஒலிவுரை பணிக்கும் உடனுக்குடன் வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்த என் அன்பிற்குரிய துணைவர் வழக்கறிஞர் ஆர் என் அமர்நாத். கணிப்பொறி உலகிலிருந்து தள்ளி நின்ற என்னை கைப்பிடித்து அழைத்து வந்து ஒலி உரை சொல்ல வைத்து கடவுள் வாழ்த்து முதல் நானூற்றி ஓராவது பாடல் வரை மருத்துவர் எனினும் தன் வேலை நேரம் போக கூடுதலாக உழைத்து ஒலி உரையில் ஒழிப்பு பிழை, காட்சிப்பிழை, கருத்துப்பிழை, எழுத்துப்பிழை, பொருட்பிழை, ஏன் புள்ளிப்பிழை போன்றவற்றை கூட அக்கறையுடன் பிழையின்றி தரப்படுத்திய ஒலி உரையின் மேற்பார்வையாளர் மற்றும் பதிப்பாசிரியர் அன்பு மகள் மருத்துவர் ஆர்த்தி. அன்பு மகள் மருத்துவரின் பணிக்கு துணை நின்ற மருமகன் மருத்துவர் ரோஹித். அலட்டிக் கொள்ளாமல் முடிந்ததை செய்ய மெல்ல உதவிக்கரம் நீட்டிய அன்பு மகன் வழக்கறிஞர் மகேஷ்நாத். ஒலி உரையை வெளியிட்ட பின் உடனுக்குடன் அதை கேட்டு என்னை ஊக்கப்படுத்திய அமெரிக்காவில் இருந்து கொண்டு சங்க இலக்கியங்களை பதிப்பித்தும் மாநாடுகள் நடத்தியும் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் தமிழ் தொண்டு ஆற்றி வரும் பேராசிரியர் முனைவர் ரா பிரபாகரன். முனைவர் ப பாண்டியராஜா என்பது காரண பெயரோ என்னவோ, கணிப்பொறி பேராசிரியராக பணி நிறைவு செய்த பிறகும் தொடர்ந்து இணையதளத்தில் சொல்லடைவுகளை வெளியிடுவதில் ராஜாவாக இருக்கும் முனைவர் பேராசிரியர் ப பாண்டியராஜா. ஒலி உரையை மேம்படுத்த சுருங்கச் சொல்லி ஆற்றுப்படுத்திய என் அன்பிற்குரிய சகோதரி முனைவர் ரா தமிழரசி, பேராசிரியர் மற்றும் தலைவர் செல்லம்மாள் மகளிர் கல்லூரி. ஒலி உரை பற்றிய கலந்தாடலின் பொழுது ஒலி உரைக்கு சொற்பொருள் சொல்ல வேண்டும் என கண்டிப்பான குரலில் கட்டளையிட்ட செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் ஆராய்ச்சி அலுவலர் பேராசிரியர் முனைவர் நா தேவி. குறுந்தொகை ஆய்வுப்பணியும் ஒலி உரையும் ஒரு சேரத் தொடங்கிய பொழுது கணிப்பொறியில் எழும் ஐயங்களுக்கு உடனுக்குடன் குரல் கொடுத்த அன்புக்கரம் நீட்டிய அன்பு நிறை பேராசிரியர் முனைவர் ப வனிதா. ஒலி உரையை முதல் பாடல் முதல் தொடர்ந்து கேட்டு கருத்துரை எழுதி என்னை ஊக்கப்படுத்திய அன்பிற்குரிய பேராசிரியர் முனைவர் கு லதா.
ஒலிப்பதிப்பு பணி மட்டுமன்று, ஒலி ஒளி கலவைக்கு ஏற்ற தக்க காட்சிகளை தேடி தேடி தெரிவு செய்து நேர்த்தியுடன் தொகுத்தும் வரைந்தும் ஒலி உரைக்கு பொலிவூட்டிய செல்வி ரா ஷகிலா. ஒலி உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் கேட்க இருக்கும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் நன்றி. குறுந்தொகையில் உள்ள நானூற்றி ஓரு முத்துக்களையும் தொட்டு பார்த்து ஒலி உரை சொல்ல எனக்கு உடல் நலமும் மனநலமும் நல்கிய வள்ளி மணாளன் முருகப்பெருமான், என் அம்மா திருமிகு வள்ளியம்மாள், என் அப்பா திருமிகு தங்கமணி மற்றும் என் ஆசிரிய பெருமக்கள் கூகுளையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.